ஹலோ வீவர்ஸ், 300 வருடத்திற்கு பிறகு ஜேஷ்ட அமாவாசையுடைய மூன்றாவது நாளாக நாளைய நாள் சந்திர தரிசனமானது வரப்போகிறது. அதாவது இதை நம்ம வெறும் சந்திர தரிசனம் அப்படின்னு மட்டும் சொல்லிவிட முடியாதுங்க. சாட்சாத் இது தெய்வீக தரிசனம் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே எல்லோருக்குமே கடவுள்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்க கொடுங்க. அப்படி ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த ஒரு மூன்றாம் பிறையை பார்த்து விட்டாலேயே போதுங்க, சாட்சாத் அந்த தெய்வத்தை தரிசனம் செய்த புண்ணியமும் பாக்கியமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் நாளை வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மூன்றாம் பிறையானது ரொம்பவே சிறப்பு பெற்றதுங்க. வைகாசி மாதத்துல வரக்கூடிய மூன்றாம் பிறையை நம்ம தரிசனம் செய்துட்டு வந்தால் 12 மாதங்கள் தொடர்ந்து நம்ம மூன்றாம் பிறையை கண்கூடாக பார்த்து தரிசனம் செய்துட்டு வந்த புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கக்கூடும். அது மட்டும் கிடையாதுங்க, வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு மூன்றாம் பிறையானது வந்து இருப்பது இன்னுமே கூடுதல் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குங்க. இப்படி எல்லா வகையிலையுமே பார்த்தீங்கன்னா மிக மிக அபூர்வமான நாளாகவே நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேறணும். உங்களுடைய கனவுகளாக ஆசைகளாக இருக்கக்கூடிய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நாளைய நாள் ஒரு 5 நிமிடம் இரவு நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது உள்ளங்கையில 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி மட்டும் செய்துட்டு வாங்க. நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. மனக்குழப்பமானது தீர்ந்து மன தெளிவானது உண்டாகுங்க. ஒளிமயமான வாழ்க்கையானது வாழ நீங்க ஆரம்பிக்கலாம். குடும்பத்துல ஏற்பட்டு இருந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. நோயற்ற வாழ்வும் நீண்ட ஆயுள் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் கணவன் மனைவி இணைந்து பார்த்தீங்கன்னா நீங்க வாழலாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே கண்ணால் நம்ம அந்த கடவுளை பார்த்து வழிபாடு செய்து கொண்டாலேயே போதுங்க, அத்தனை விதமான நன்மைகளும் தன்னால் ஒவ்வொன்றாக நம்முடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நம்ம நாளைய தினத்தில் பார்க்க போகிறோங்க. இந்த ஒரு அபூர்வமான மூன்றாம் பிறையை எல்லோருடைய கண்களுக்கும் எளிதாக பார்த்து விட முடியாதுங்க. புண்ணியம் செஞ்சவங்களால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை பார்க்க முடியுங்க. வானத்தில் சில நொடி பொழுது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிறையை நம்ம தரிசனம் செய்ய முடியும். அந்த நேரமானது நாளைய தினத்தில் எப்போது வருகிறது, அந்த 5 ரூபாய் நாணயத்தை வைத்து எப்படி நம்ம நினைத்ததை சாதித்து கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 300 வருடத்திற்கு பிறகு ஜூன் 5ஆம் தேதியில இருந்து ஜூன் 7ஆம் தேதி வரையிலான இந்த 2 நாட்கள்ல ரிஷப ராசியில 5 கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்பட போகிறது. இதன் மூலமாக பஞ்ச கிரக யோகமானது உருவாக போகிறது. நாளைய இந்த ஒரு சந்திர தரிசனத்தோடு இந்த ஒரு யோகமானது முடிவடைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கு அப்புறமேட்டு ஏற்பட போவதாக சொல்றாங்க.
7/6/2024 வெள்ளிக்கிழமையான மங்களகரமான இந்த ஒரு நாளிலேயே பார்த்தீங்கன்னா அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாவது நாளான மூன்றாம் பிறையானது வானத்தில் தெரிய போகிறது. வானத்தில் சரியாக பார்த்தீங்கன்னா 6:48 மணிக்கு இந்த ஒரு அரிதான நிகழ்வானது ஒரு சில நொடி பொழுதுகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா வானத்தில் காணப்படுங்க. இந்த ஒரு பிறையை நீங்க உங்களுடைய கண்களால் தரிசித்து விட்டால் போதுங்க, சாட்சாத் அந்த சிவபெருமானையே தரிசனம் செய்த புண்ணியமும் பாக்கியமும் கிடைக்க கொடுங்க. தெய்வங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா இது போன்ற பிறையை சூடி இருப்பதால தான் இந்த ஒரு பிறையை பார்த்துட்டு வந்தாலேயே தெய்வத்தை பார்த்த புண்ணியமும் அனுக்கிரகமும் கிடைப்பதோடு நம்ம நினைச்சதும் நமக்கு உடனடியாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது சிவன் தன்னுடைய தலையிலையும் பார்வதி தேவி, விநாயக பெருமான் என்று பல கடவுள்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிறையை அவங்களுடைய தலையில சூடி நமக்கு காட்சி தந்து கொண்டு இருக்கின்றார். எனவே நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜையறையும் சுத்தம் செய்யலைனா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து சரியாக பார்த்தீங்கன்னா மாலை நேரம் 6:48 மணி அளவில் தான் இந்த ஒரு அரிதான நிகழ்வானது உங்களுடைய வானத்தில் தெரிய போகிறது. அதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாயந்தரமே பார்த்தீங்கன்னா ரெடியாகிக்கோங்க. உங்களுடைய கைகளில் 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. அதே போல் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 ரூபாய் காயின் இதெல்லாம் வைக்கக்கூடாது, 5 ரூபாய் நாணயம் மட்டும்தான் வைக்கணுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பவுன் கலரில் இருக்கும் இல்லையா, தங்க கலரில், அந்த நாணயத்தை வைத்து பூஜை செய்வது இன்னுமே ரொம்பவே சிறப்புங்க. ஸோ 5 ரூபாய் நாணயம் அது கிடைச்சா அதை நீங்கள் வைத்து பூஜை செஞ்சுடுவாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பொருட்களையும் எடுத்து வச்சுக்கோங்க. சரியாக 6:48 மணி அளவில் தான் வானத்தில் தெரியும். ஸோ நீங்கள் ஒரு 6:45க்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு வெளியே இல்லைன்னா மொட்டை மாடிக்கு சென்று விடுங்கள். பிறகு நிலவை பார்த்தவாறு நீங்கள் நின்று கொள்ளுங்கள். அந்த நிலவோட ஒளியானது தண்ணியில் படக்கூடிய வகையில் ஒரு அகண்டமான பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்தில் தண்ணீரை முக்காவாசி நிரப்பிக்கிட்டு அந்த தண்ணீரில் அந்த ஒரு நிலவோட அந்த ஒரு பிரகாசமான ஒளி தெரியக்கூடிய வகையில் நீங்கள் வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு காமாட்சி விளக்கில் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு உங்களுடைய வலது உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 5 ரூபாய் நாணயத்தையும் பச்சரிசியும் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த கையை மூடிக்கிட்டு நீங்கள் வந்து வானத்தில் தெரியக்கூடிய அந்த ஒரு பிறையை பார்த்தவாறு நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ன விதமான சங்கடங்கள் நீங்கணும், என்ன விஷயங்கள் நிறைவேறணும், அதாவது தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணுமா, இல்லைனா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, திருமணம் நடக்கணுமா, சந்திர தோஷம் நீங்கணுமா, ஜாதகத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரகண தோஷங்கள் பாதிப்புகள் அனைத்துமே நீங்கணும் அப்படிங்கிற உங்களுடைய எந்தவித பிரார்த்தனைகளாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் வைத்துட்டு அந்த ஒரு உங்களுடைய கண்களால் அந்த ஒரு காட்சிகளை பார்த்துட்டு நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சுட்டு நீங்கள் வந்து 3 முறை வலமிருந்து இடமாக 3 முறையும் இடமிருந்து வலமாக 3 முறையும் அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா சுற்றி வந்துட்டு ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 27 முறை உச்சரித்து கொண்ட பிறகு உங்களுடைய கைகளில் இருந்த பச்சரிசியையும் நாணயத்தையும் கீழே வச்சுடுங்க. பச்சரிசியை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காக்கா குருவிகளுக்கு நீங்கள் அடுத்த நாள் காலையில் போட்டுடலாங்க. அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சுடுங்க. அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சனிக்கிழமையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் அந்த தண்ணீரையும் கலந்து நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 27 முறை உச்சரிங்க. சந்திரனுடைய 27 மனைவிகள் நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா 27 முறை ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை சொல்லி கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா 3 முறை வலமிருந்து இடமாக, இடமிருந்து வலமாக 3 முறை சுற்றிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாணயத்தையும் இதையும் அப்படியே வச்சுடுங்க. ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் என்னால் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் மூன்றாம் பிறையை பார்க்க முடியலைங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. எளிமையாக இந்த ஒரு பூஜையை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாகவும் நீங்கள் அந்த பிறையை பார்த்த புண்ணியமும் பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா எல்லோருடைய கண்களுக்கும் எளிதாக பார்த்தீங்கன்னா அந்த கடவுளை நம்ம பார்த்து விட முடியாது இல்லையா? அதற்காக நம்ம ஒரு சில விஷயங்களை செஞ்சாகணும் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களால் பார்க்க முடியலன்னா, இல்லை நான் டக்குன்னு பார்த்துட்டேன் அப்படின்னா, நான் பார்த்துட்டேன் ஆனால் வந்து எதுவுமே நான் பூஜையே செய்யலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அந்த நேரத்தில் வெறும் கையில் ஒரு காசை வச்சுக்கிட்டு அந்த ஒளியை பார்த்துட்டு வாங்க, அந்த பிறையை பார்த்துட்டு வாங்க. இதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரும் பாக்கியமாக பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பிறையை பார்த்த உடனேயே பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் இரவுக்குள்ளே ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நிச்சயமாக 100% நடக்கும். ஏன்னா பலருக்குமே நடந்திருக்கு, எங்களுக்குமே நடந்திருக்கு. ஸோ நீங்களும் இதை அனுபவிப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மன தெளிவானது உண்டாகும், குடும்பத்தில் சுபிட்சமானது உண்டாகும், எல்லா நல்ல விஷயங்களும் நல்லபடியாக நடக்கக்கூடும். ஒரு முறை பார்த்தீங்கன்னா தட்சனுடைய சாபத்தால தனது 16 கலைகளையும் இழந்தான் சந்திரன். தனது கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவனை நினைத்து தியானம் செய்தார். தட்சனுடைய சாபத்தால உருகக்கூடிய சந்திர பகவானுடைய தேக நிலை குறித்து மிகவுமே வருத்தமடைந்தனர் அவரின் 27 நட்சத்திர மனைவியர். உடனே தங்களுடைய தந்தையான தட்சனிடம் சென்று சாப விமோசனம் அளிக்கும்படி வேண்டினார். தட்சனோ தனது அறியாமையால் அளித்த சாபத்தால தனது புண்ணியம் அனைத்துமே குறைந்து விட்டது என்றும் தன்னால சாப விமோசனம் அளிக்க முடியாது என்றும் கூறிவிட்டார். இறுதியில 27 நட்சத்திர மனைவியருமே சந்திரனும் சிவபெருமானையும் நினைத்து தவம் புரிந்தார்கள். சந்திரனின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன்னுடைய தலைமுடியில மூன்றாம் பிறையாக அமரக்கூடிய பேறு பெற்றார். சுறுசுறுப்போடும் அதே நேரம் சிறுக சிறுக வளர்ந்தால் முழு பலனையும் அடைய முடியும் என்னும் கருத்தை வலியுறுத்துகின்றது இந்த பிறை.
இதை வைத்துதான் 80 வயது நிறைவுற்றவர்கள் கலை 1000 பிறை கண்டவர்கள் என்று அவருக்கு சதாபிஷேகம் செய்து கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாள்ல சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிப்பதோடு மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். அதுலேயும் வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷங்க. அதுலேயும் குறிப்பாக வைகாசி மாதத்துல வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அபூர்வமான நாளானது, இந்த நாளில் நீங்க பிறையை தரிசனம் செய்து கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு வருடம் முழுவதுமே மாதந்தோறும் நீங்க இந்த பிறையை கண்டு தரிசனம் செய்த புண்ணியமும் பலனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. அதுவும் இந்த ஜேஷ்ட அமாவாசையோடு வந்திருக்கு. ஸோ மறக்காம இந்த ஒரு வழிபாட்டை உங்களுடைய வீடுகளில் செஞ்சு நீங்களும் பலனை பெற்றுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.